அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். இந்த எண்கணித பிரகாரம் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் நானே அதை உறுதி செய்து இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லிக்கிட்டு வருகின்றேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சூன்யம் என்றால் என்ன? சூன்யம் என்பது திதி. சூன்யம் என்றால் திதியை குறிக்கும். ஆனாலும் சூன்யத்துக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிதம் 3 6 2 7 இளம் கூட்டினா 18. அதோடைய விதி என்கிறது 9. சூன்யம் என்றால் திதியை குறிக்கிறது. அதான் சூன்யம். சூன்யம் வச்சிடறான் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து திதியை வச்சு தான் செய்ய முடியும். அந்த சூன்யம் என்பது திதி என்று அர்த்தமாகிறது. சூன்யம் என்பது திதியாக நடக்கிறது. சூன்யம் வைப்பவர்கள் பொதுவாகவே அந்த திதிகளை வைத்து தான் செய்ய முடியும். சூன்யம் வைக்கிறவங்களாம் தப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. சூன்யம் என்றால் திதி தான். அந்த திதியானது எழுதி ஒரு தகட்டில் எழுதி அவன் பேர் எழுதி வச்சுவிட்டா அவனை வந்து கொன்றுடும். அதான் சூன்யம். சூன்யத்துடைய விதி எண் 9. 9 கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் அந்த சூன்யம். சூன்யம் என்றால் திதி. 9 கிரகத்தையும் அது கட்டுப்படுத்தக்கூடியது. அவரோட வாழ்க்கையில் வந்து இருளாக்கிவிடும், அவர் வாழ்க்கையை வந்து இறக்கிவிடும். மேலே போகிறவனும் போகலாம், மேலே கீழே வரவனும் கீழே போயிடலாம். ஆனால் சூன்யத்துடைய விதி எண் 9. சூன்யம் என்றால் திதியை ஒப்பிட்டு நடக்கிறது. அடுத்ததாக நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு வந்து 7 எழுத்துக்கள், 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 8 2 3 4 7 3 இதெல்லாம் கூட்டம் 27. அதோடைய விதி எண் என்பது 9. நட்சத்திரம் என்பது ஒளி அல்லது பிறப்பு. பிறப்ப நாடியே வருகிறது நட்சத்திரம். நட்சத்திரம் ஒளி அல்லது பிறப்பு. 27 நட்சத்திரமும் இந்த தமிழ் ஜோதிடம் காட்டுகின்றது. 27 நட்சத்திரத்தையும் காட்டுகின்றது. அந்த 27 நட்சத்திரம் என்பதுதான், அந்த 27 நட்சத்திரத்துக்கும் 9 கிரகங்கள். அந்த 20 நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரமாக 3 3 நட்சத்திரமாக குறிப்பிட்டு ஆய்வாளர்கள் அதை கிரகத்தோடு இணைக்கப்பட்டுள்ளார்கள். அதனால் நட்சத்திரம் 27. அந்த 20 நட்சத்திரத்தையும் 9 கிரகத்துக்கும் பங்கிட்டு அதை நடக்க செய்திருக்கின்றார்கள். வானிலும் அப்படித்தான் இயங்குகிறது. ஆனால் வந்து நட்சத்திரம் என்பது ஒளி, பிறப்பு. பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்கள் அந்த இங்கிலீஷ் தேதி பிரகாரம் கொண்டாடினாலும் தமிழ் தேதி பிரகாரம் கொண்டாடினாலும் அந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்துக்கு வழிபட்டாலே அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் மென்மேலும் மேல்மேலும் வளர்ச்சியடையும் என்பதை நான் இந்த வீடியோ குழு மூலமாக சொல்லுகின்றேன். பிறந்தவர்கள் ஏனென்றால் ஒவ்வொரு வருஷமும் திதி பிறந்த நாள் மாறி மாறி வரும், கிழமைகள் வாரங்கள் எல்லாம் மாறி மாறி வரும். ஆனால் நட்சத்திரம் ஒருத்தருக்கு ஆங்கில தேதிக்கு பிறந்தநாள் கும்பிட்ற வாழ்த்துறாங்க கொண்டாடுறாங்க அப்படின்னாக்கா அந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்துக்கு முதலில் செய்து கொள்ளலாம். அப்புறம் பிறகு பிறந்த நாளை கொண்டாடலாம். அதில் தான் அவங்களுக்கு வந்து ஒளி பிறக்கிறது. அந்த நட்சத்திரம் சந்தோஷமடைந்து அவருடைய ஆத்மா வந்து தன்னுடைய மனது அவருடைய மனதிலே இருந்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை வாழ்க்கைகளை ஒளிமயமாக்குகின்றன என்பதை இந்த வீடியோ மூலமாக சொல்லி வருகின்றேன். ஆனாலும் வந்து நட்சத்திரம் 27, அதனுடைய விதி எண் 9. அந்த விதி எண் என்பது என்ன? அதான் கிரகம்தான். அடுத்ததாக இருப்பு. இருப்புக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 2 5 6 2 இல்லை கூட்டாக 15. அதோடைய விதி என்கிறது 6. இருப்பு. இருப்பு என்கிறது பஞ்சாயத்தில் வந்து முதல்ல எடுத்தோன்னா அதான் போடுவாங்க. அந்த மாதத்துடைய இருப்பு, ராசியுடைய இருப்பு போடுவார்கள். அந்த இருப்பு வைத்துத்தான் பிள்ளைகளுக்கு வந்து ஜாதக ஜன்னமானவர்களுக்கு அடுத்தடுத்த ராசிகளை போட்டு அவர்கள் எந்த நாழிகையில் பிறந்திருக்கிறார்களோ அத்தனை நாழிகை வரலும் அந்த ஜன்ன மாதத்தினுடைய இருப்பிலிருந்து எடுத்து லக்கணம் எடுப்பார்கள். அதிலேயே வந்து 4 பாதமாக அதை பிறந்த நாழிகையும் அந்த இருப்புகளையும் வைத்து பிறந்த நாழிகை வைத்து கழித்தாக்க நின்றது வரும். அந்த பிறந்த லக்னத்தினுடைய நாழிகையை வைத்து நின்றது வைத்து அதை வைத்து கழித்தால் சென்றது வரும். அந்த சென்றது ஒவ்வொரு லக்னத்துக்கு 4 பாதங்கள் உள்ளது. அந்த சென்றதை வைத்து எத்தனாம் பாகத்தில் ஒரு ராசிக்கு 4 பாதம்னாக்கா அது ஒவ்வொரு பாகத்துடைய அது எத்தனை நாழிகை ராசி நாழிகை எத்தனை, அது 4 பாகமும் செய்து அது எத்தனை பாகம் சென்றிருக்கு, எத்தனை பாகத்தை நிற்கிறது என்பதை எடுத்து சொல்வது தான் இருப்பு. அதுபோல் வாழ்க்கையிலும் செல்வங்கள் பெருகுவதற்கு அந்த லக்கண இருப்பு அவசியமாகிறது. ஒருவருடைய லக்கண இருப்பு அவசியமாகிறது. அப்போ இருப்போடைய விதியின் 6. இருப்புடைய விதியின் 6. இருப்பு என்றால் சேமிப்பு தான். ஒரு மனிதன் வந்து காலைல 6 மணிக்கு, இன்றைக்கி மார்கழி மாதம் 19 தேதி, இன்றைக்கி என்ன இருப்பு, இப்போ எப்போ குழந்தை பிறந்திருக்கு, இப்போ மணி வந்து 11 மணி ஆக போகிறது. அப்போ 12 நாழிகைன்னு வைத்துக்கொள்வோம். அந்த 12 நாழிகைக்கு வந்து இருப்புகள் எடுக்க வேண்டும் இன்றைய இருப்பிலிருந்து. அது வந்து அது சேமிப்புன்னு பேர். வாழ்க்கையிலும் பிறந்ததிலும் சேமிப்புகள் உண்டு. வாழ்க்கையில் காசு பணம் சொத்து சொத்து சேமிக்கிறது சேமிப்பு உண்டு. அதான் இருப்பை காட்டுகிறது. அந்த இருப்பு என்பது மனிதனுக்கு நின்றது சென்றது இருக்கிறது. அப்போ சென்றது எவ்வளோ, நின்றது எவ்வளோ, எப்படி இருக்கிறதோ அவரோட வாழ்க்கையில தான் அப்படித்தான் அவரோட வாழ்க்கையில் வந்து முன்னுக்குடைய ஒரு வழிகளை காட்டப்பட்டு வருகிறது. இதை நான் தன்னந்தனியாக சொல்லுகின்றேன், நான் யோசித்து இது சொல்லுகின்றேன். அடுத்ததாக தவறுதல். தவறுதல் என்றால் தவறு என்பது ஒரு வார்த்தை, தவறுதல் என்பது ஒரு வார்த்தையாகிறது. அப்போ தவறுதல் என்றால் கீழே விழும் பொருளை தான் குறிக்கும். தவறு என்பது அது அறியாமல் அதுவும் ஒரு கணக்கு தான். தவறு, அது தவறுன்னு சொல்கிறாங்களே, அது ஒரு செய்கிறத பார்த்து தவறுன்னு சொல்கிறான், அது வேற. இது தவறுதல் என்ற சொல்லுக்கு 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 7 5 1 7 1 இதெல்லாம் கூட்டினா 21. அதனுடைய விதி என்பது 3. தவறுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு கீழே விழும் பொருளாகிறது, கீழே விழும் பொருளாகிறது. அப்போ தவறுதல் அவர்கள் அறியாமையே அது நடக்குது. தவறுதல் தவறுதல் யாரோ தவறு முறை யாரோ எடுத்துக்குவாங்க. ஆனால் பொதுவாக வந்து தவறுதல் என்பது கீழே விழும் பொருள், அவர்களை அறியாமல் அது நடக்கிறது. அறியாமல் நடக்கும்போது காலில் விரல் அடிபடலாம், கால் அடிபடலாம், இப்படிலாம் உண்டு. தலையில் அடிபட்டால் ரத்தம் வரும், கையில் அடிபட்டாலும் பூச்சி. அதை தவறுதல். தவறுதல் என்பது ஒரு ஓசையாகவே வருகிறது. தவறுதல் மற்றவங்க வந்து சொல்கிறது என்ன தவறுது, தவறுதல், அதுக்கு பேர் தவறுதல். தவறி விழுந்தது அப்படிங்கிறது. அது தவறுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு கீழே விழும் பொருளையே குறிப்பிட்டு வருகிறது. அடுத்ததாக பிரம்மை. பிரம்மைக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 3 7 5 இலக்குட்டக்கா 16. அதனுடைய விதி என்கிறது 7. பிரம்மை, பிரம்மையோட விதி எண் 7. பிரம்மை என்றால் என்ன? அது ஒரு சித்தத்தை குறிக்கிறது. பிரம்மை என்பது சித்தம். ஒருத்தர் கண்ணுக்கு வந்து பேய் தென்படும், சாமிகள் தென்படும், மனிதர்கள் தென்படுவார்கள். சூரியன் தென்படும், சந்திரன் தென்படும், நட்சத்திரம் தென்படும், திதிகள் தென்படும், நிலவுகள் தென்படும். இதையெல்லாம் பிரம்மை. அவர்களை பார்த்து இன்னொருத்தர் சொல்லுவாங்க, அது ஏதோ ஒரு பிரம்மை, பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பிரம்மை என்பது. ஒருத்தர் கண்டதை இன்னொருத்தர் சொன்னால் அதை பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கண்டது வந்து உண்மையிலே சித்தம். சித்தத்தை பிரம்மை என்ற சித்தம், சித்தத்தை குறிக்கிறது. அந்த சித்தத்திலிருந்து தோன்றியதுதான் சித்தர்கள்.
அந்த பிரமையை வைத்து தான் சிலர் பிரமையாக கண்டு தான் சிலர்கள் ஒரு நல்ல ஒரு சித்துகளாம் செய்யப்பட்டு வருகிறார்கள், வேடிக்கையெல்லாம் காட்டுகின்றார்கள். அதான் பிரம்மை. பிரம்மை என்பது ஒரு சித்தம், அது ஒரு சித்து. அப்போ பிரம்மை உள்ளவன் எதை ஒரு கதை எழுதுனாலும் அதுக்கு ஒரு கால் வச்சு எழுதுவாங்க. அதாவது பிரம்மை. அந்த பிரம்மையை வைத்துத்தான் இன்று வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே செய்கிறார்கள். அதாவது பிரம்மை. அவங்ககிட்ட அந்த சித்தம் இருந்தால் தான் செய்ய முடியும். அதுதான் பிரம்மை. பிரம்மையினுடைய விதியின் ஏழாம் பறவையாக அது தோன்றுகிறது, நடக்கிறது பிரம்மை. ஆனால் இந்த வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதம் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் ஏடு மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம், எண்கணித வள்ளுவர், காரகர் ஜோதிடம், காரகர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், அரியலூர். நன்றி, வணக்கம்.